வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ எல்லா மதத்திலையுமே நிறைய விஷயங்களை பின்பற்றுறாங்க. இப்போ ஹிந்துசம்ல பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பார்ப்பாங்க, அருள்வாக்கு பார்த்து பலன் சொல்லுவாங்க. இப்போ இஸ்லாத்தில் நீங்கள் ஃபால் பார்க்கறது அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த ஃபால் அப்படின்னா என்ன? இதன் மூலமாக நடந்தது, நடக்க போகிறது, நடக்க இருக்கிறது எல்லாமே நாம் தெரிஞ்சுக்க முடியுமா?
கரெக்டாக கேட்டிங்கம்மா. ஆக்சுவலி வந்து ஃபாலுன்னா என்ன, ஜாதகன்றது என்ன, புரியுதுங்களா? அருள் வாக்குன்றது என்னன்னு முதல்ல எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். எல்லாமே எல்லாருக்குமே தெரியுமான்னு கேட்டால் கிடையாது. வல்லவனுக்கு வல்லவன் இருப்பான். ஆனால் இப்போ அருள் வாக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா, சாமியை வந்து யார் ஒரு மாந்திரிகர் இருக்காங்களோ அந்த தெய்வத்தை வழிபடுறாங்களோ அந்த தெய்வத்தை அவங்களுக்குள்ளே கொண்டு வந்து அவங்க விஷயத்தை வந்த நம்ம முன்னாடி உட்கார்ற விஷயத்த அவங்களா அவங்க சொல்லாமையே அவங்க சொல்ல வர விஷயத்த அவங்க எதிர்பார்க்குற விஷயத்த சொல்கிறது தான் அருள் வாக்கு. அவங்களுக்கு என்ன தேவையோ அது சொல்கிறது தான் அருள் வாக்கு. அதே வந்து இப்போ ஜோ ஜோதிடம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து பிறந்தது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்ததுக்கப்புறம் அந்த டைமு, அந்த நேரம், காலம், கிழமை, வருடம் அதை வச்சு கணிச்சு அவங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்கணம் அதெல்லாம் பார்த்து சொல்கிறது தான் வந்து இதை ஜோதிடத்தில் வந்து இவ இத்தனை வருஷத்துக்கு ஆயில் இருக்குது, இவர் இந்த தொழிலில் வருவார், இவர் வெளிநாட்டு பயணம் செல்வார், இவர் இந்த பாதையில் போவார், இந்த பாதையில் வருவார், இவருக்கு இவ்வளோ வயசில் தான் கல்யாணம் ஆகும், இவ்வளோ வயசில் தான் அவருக்கு ஆயில் முடியுதுன்ற மாதிரி ஜோ ஜாதகத்தில் வரும். அதே தான் வந்து ஜாதகம்ன்றது ஃபால். ஃபால் அப்படின்றது பார்த்திங்கன்னா அதுவும் ஆதவ காலத்துலேருந்தே இருக்குது. ஃபால்ன்றது பார்த்திங்கன்னா நம்ம இஸ்லாத்தாளுங்க ஓதி பார்த்து சொல்கிறது. இப்போ நம்மக்கிட்ட ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னா அவங்கள உட்கார வச்சு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பார்த்திங்கன்னா எனக்கு ஜாதகம் தேவைப்படாது. எப்படி வர கிளைண்ட்டுக்கிட்ட ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இஸ்லாம் இஸ்லாமியர்களாகட்டும் இல்லை ஹிந்து சம்மந்தப்பட்டவங்களாகட்டும் எனக்கு ஜாதகம்ன்றது ஒன்று தேவையில்லை. ஏன்னா நான் பார்க்க போகிறது ஜாதகம் தான், எனக்கு ஜாதகம் தேவைப்படாது. ஸோ ஒரு ஃபால் பார்க்குறோன்னா வரவோட நபரோட எனக்கு பார்க்குறதுக்கு ஒரு புகை ஒரு ஃபோட்டோ தேவைப்படும். அடுத்தது அவங்க பேர், அவங்க டேட் ஆஃப் பர்த்து, அம்மா பேர், அவங்க வாப்பா பேர், அம்மா அப்பா பேரும் அந்த நபரோட பேர், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு கட்டம் போட்டு அந்த டேட் ஆஃப் பர்த்தை டைமிங்கில் வச்சு பிறந்தது வச்சு பார்த்திங்கன்னா இந்த டைமில் பிறந்திருக்காங்க, இவங்க லைஃபு இப்படி இருக்க போகுது, இவங்க இதை நோக்கி தான் போக போகிறாங்க, இவங்க இந்த இந்த துறையில் தான் போய் சாதிக்க போகிறாங்க, இல்லை இவங்க ஒன்றுமே இல்லாமல் வருவாங்க, இல்லை இவங்களுக்கு செகண்ட் லைஃப் தான் அமையும், இவங்க இந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு சினிமா துறை இல்லை ஒரு தொழில் துறை இல்லை ஒரு அரசாங்க உதவித்துறை இந்த மாதிரி தான் அவங்களுக்கு வரும் அப்படின்றது முழுக்கொண்டு சொல்லலாம். இவங்களோட ஆயில் எவ்வளோ வருஷத்துக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு மன பொருத்தம், ஒரு பொண்ணு ஒரு பொண்ணும் கொடுத்து ஃபால் கொடுத்து இந்த பொண்ணுக்கு இந்த பையனுக்கும் பொருத்தம் இருக்கா அப்படின்னா அதுவும் ஃபாலில் பார்க்கலாம். இவருக்கு எந்த தொழில் எனக்கு செட் ஆகணும் அதுவும் ஃபால் போட்டு பார்க்கலாம். இப்போ நான் வெளிநாட்டுக்கு போக போகிறேன், எனக்கு வெளிநாட்டுக்கு போகிற யோகம் இருக்கான்னு கேட்டால் அதுவும் பார்க்கலாம் ஃபாலில். புரியுதுங்களா? ஆனால் ஒரு தனி நல்ல வார்த்தையை கவனித்து பார்த்துங்க, தனிப்பட்ட மனிதனுக்கு ஜாதி அருள் வாக்காட்டும், ஜோதிடமாட்டம், ஃபாலாட்டம் மூணுமே வந்து தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு தான் பார்க்க முடியுமே தவிர்த்து, ஒரு குடும்பத்தை பார்க்கலாமே தவிர்த்து ஒரு ஊருக்கோ ஒரு நாட்டுக்கோ ஒரு உலகத்துக்கே சொல்கிறது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உருட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மை.
ஓ! ம்.
இந்த உலகத்துக்கே வந்து இப்போது நான் சொன்னேன் சுனாமி வருதுன்னு, நான் சொன்னேன் விஜய் சிஎம் ஆறாருன்னு, நான் சொன்னேன் அவர் சிஎம் ஆனார்னு நிறைய பேர் உருட்டு உருட்டுன்னு உருட்டுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒருத்தரோட இமேஜை வந்து எல்லாமே ஒரு இமேஜ் ஒரு புகழத்தில் இருக்காங்கன்னா அவங்கள தொட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம எதுக்காக வந்திருக்கோம், நம்மளோட பணி என்ன, அதை மட்டும் நம்ம பார்த்தாலே போதும். இன்னொருத்தவங்களை போய் நம்ம சீண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் முதியோராகட்டும் குழந்தையாகட்டும் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஃபாலோ பார்த்து சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்த்தும் சொல்லலாம், அருள் வாக்குலையும் சொல்லலாம். ஆனால் சில பேர் வந்து அருள் வாக்கு பார்த்து இந்த ஊருக்கே இது வரப்போகுது, இப்போ நான் தான் சொன்னேன் இந்த மாதிரி இருபத்தி ரெண்டில் வந்து பத்தொம்போது இருபதில் வந்து கொரோனா வரப்போகுது, பேரழிவு வரப்போகுது, அதனால தான் கொரோனா வந்துச்சுன்னு ஒருத்தர் சொன்னார், ஒரு ஜோதிடர். சுத்தமாக எனக்கு துளி கூட எனக்கு அதில் விருப்பம் கிடையாது. அது அப்படி ஒன்று இல்லவே இல்லை, என்னால் அடித்து சொல்ல முடியும். இப்போ சொல்ல சொல்லுங்கள், மூணு வருஷம் கழிச்சு என்ன வருதுன்னு சொல்ல பார்ப்போம். எப்படிங்க சொல்ல முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஒரு பேரண்ட்ஸ் வராங்கன்னா, ஒரு பையன் சொல்ல சொல்கிறாங்கன்னா அந்த பையனோட டேட் ஆஃப் பர்த் இருக்கும், டைம் இருக்கும், எந்த டைமில் துல்லியமாக முழுக்கணும்னு சொல்லுவாங்க. அம்மா அப்பா பேர், அவன் வம்சம் பேர் எல்லாமே சொல்லுவாங்க. அப்போ அவனுக்கு பார்க்கும்போது இன்னாருக்கு இன்னார் அவன் பிறந்திருக்கான், இன்னாருக்கு இவன் வளர்ந்துருக்கான், இது மாதிரி இருக்க போகிறான்ற அவன் கட்டத்தில் காட்டும். அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஊருக்கே நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? ஒரு உலகத்துக்கே நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? உலகத்துக்கு என்ன நடக்க போகுது, நம்ம இருக்கிற இடத்துக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. சித்தர் வழிபாட்டில் சித்தர் இருக்கும்போது சொன்னாங்க. ஆன்மீகம்னு வரும்போது சித்தர் வழிபாட்டில் மட்டும்தான் இதுக்கெல்லாம் சாத்தியம். இப்போ சாத்தியமானு கேட்டால் இல்லை. தயவு செஞ்சு இது மாதிரிலாம் சொல்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க. அப்படின்றது ஒன்று இல்லை. உங்களுக்கு என்ன தெரியும் அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. தெரியாத விஷயத்த ஒருத்தவங்க வாயில் வந்து அவங்க மனசில் வந்து திணிக்காதீங்க அப்படின்னு ஒன்று இல்லை. பட் ஃபால் ஜோசியம் பார்த்து உங்களுக்கு ஜாதகம் பார்க்குறது, இந்த அருள்வாக்கு சொல்கிறது, அருள்வாக்குன்றது ஓரளவுக்கு வேறு மாதிரி வரும். ஏன்னா தெய்வத்தை வர வச்சு அவங்க நடக்க வேண்டிய விஷயத்த சொல்லுவாங்க, அது அருள்வாக்கு. அவங்க பிறந்த கட்டம் ராசியை வச்சு சொல்கிறது ஜோசியம். ஆனால் ஃபாலுன்றது முழுக்க முழுக்க வேறு. ஏன்னா எதுவுமே கிடையாது. இந்த நட்சத்திர தேவையில்லை, உன் டேட்டா வெறும் டேட் ஆஃப் பர்த்து பேர் அம்மா பேர் போதும், அவன் ஹிஸ்ட்ரியே சொல்ல முடியும். அவன் எப்படி இருந்தார், எப்படி இருக்க போகிறாரு, என்ன ஆக போகிறாரு முழுக்கொண்டு சொல்லலாம். இதுதான் ஃபால். ஃபாலுன்றது அதிகமாக பார்க்குறதே அதுக்கு தானுமா. இப்போ நீங்கள் ஜாதகத்தை எதுக்கு பார்ப்பீங்க? முக்கியமாக தொழிலுக்காக பார்ப்பாங்க. முதல்ல திருமணத்துக்கு தான் பார்ப்பாங்க. இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்துக்கு ஒத்துப்படுதா? ஜாதகம் எதுக்கு பார்க்கறது? இந்த பொண்ணு இந்த பையனுக்கு ஒத்து வருமானு பார்க்கறது தான் வந்து ஜாதகம். இந்த ஜாதகம் ஜாதகம் செட்டு போதா, பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கா, பத்துக்கு பன்னெண்டு பொருத்தம் இருக்கா, இல்லை பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்கான்னு மட்டும் பார்த்து பத்துக்கு ஏழு ஆறு இருந்தால் கூட திருமணம் பண்ணுவாங்க. சில சம்பிரதாயம் சில சில உங்களுக்கு சில சில சம்மத சில அமல் மாதிரி சொல்கிறல பரிகாரம் அந்த மாதிரி பண்ணிட்டு கூட பண்ணலாம். பத்துக்கு ஆறு பத்துக்கு அஞ்சுலாம் இருக்கும், பரிகாரம் பண்ணிட்டு பண்ணுவாங்க. ஆனால் ஃபாலுன்றது பார்த்தீங்கன்னா இன்னாருக்கு இன்னார் இந்த இந்த பொருத்தத்துக்கு இந்த பொருத்தம் ஃபால் பேர் போட்டு பார்த்தோன்னா ஜாதகம் தேவையில்ல. நான் போடுற ஃபாலில் ரெண்டு பேருக்கு அமைப்பு இருக்குது, இது ரப்பு சேர்த்தது, இது ரெண்டு பேருக்கு சேரும், நல்லா முகபத்தாக ரெண்டு பேரும் அந்யோன்யமாக வாழ்வாங்க, ரொம்ப வருஷம் சேர்ந்து வாழ்வாங்க, இவங்களுக்கு இத்தனை குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தை பிறக்கும், பொண் குழந்தை பிறக்கும் முழுக்கன்னு சொல்லலாம். ஃபாலில் அவங்க வாரிசு வருமா வராத முழுக்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் எவ்வளோ நாளும் சேர்ந்து வாழ்வாங்க. இல்லை ஃபால் போடும்போது இல்லைங்க குறிப்பிட்ட காலம் வாழ்வாங்க, குறிப்பிட்ட காலம் இவங்க பிரிஞ்சு வாழ்வாங்க, திருப்பி ஒன்று சேருவாங்கன்னா அதுவும் ஃபாலில் வரும். ஸோ ஃபாலுன்னு பார்க்க ஆரம்பித்ததே பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து ஒரு ம கணவன் மனைவிக்கும், ஐ மீன் ஒரு பொண்ணும் பையனுக்கும் ஒரு நிக்காக்காக பார்க்கறது தான் ஃபால் பார்க்குறது. அந்த ஃபாலை வச்சு நம்ம நம்ம நல்ல விஷயத்துக்காக பார்க்கறது தப்பு கிடையாது.
இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கிற மக்களுக்கும் இல்லை வெளியூர்லேருந்து உங்களை நாடி வர மக்களுக்கும் இந்த ஃபால் பார்த்து பலன் சொல்கிறீங்க. இதை தவிர்த்து வெளியூர்கள் வெளிநாடுகளில் இருக்கிற வர முடியாத மக்கள் வந்து ஆன்லைனில் உங்கள்கிட்ட இந்த ஃபால் பார்த்துக்க முடியுமா?
கரெக்டாக கேட்டிங்கம்மா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபால் அப்படின்றது வந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து நேரில் வர வச்சு தான் பார்ப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு இன்னும் கிளியர் கட்டாக இருக்கும். நேரில் வந்துட்டாங்க அப்படின்னும் போது எனக்கு ஒரு டைம் கிடைக்கும், நான் ஃப்ரீயாக இருப்பேன். ஆஃபீஸில் ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்து பார்க்கும்போது அவங்களுக்கு கிளியர் கட்டாக சொன்னால் அவங்களுக்கும் அது புரியும். ஒன்று, இப்போது தமிழ்நாடுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னாங்கன்னா என்னை நேர்லேயே பார்க்க வந்துடுவாங்க. நேரில் தான் எங்கள் ஆளுங்க ஆஃபீஸில் யார் வேணால் பேசுவாங்க, நேரில் தான் வர சொல்லுவாங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க, இப்போ யூஎஸில் இருக்காங்க, ஃபாரினில் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, லண்டனில் இருக்காங்க, ஜெர்மனில் இருக்காங்க, அந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அவங்களால அது வர முடியாது. ஸோ அவங்களுக்கு எங்கள் ஆளுங்க என்னோடய பர்சனல் நம்பர் கொடுத்து அவங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க, இவங்க இந்த டைம் கால் பண்ணுங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் எனக்கு கால் பண்ணாங்கன்னா அவங்களோட டீட்டெயில் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லி அவங்களோட ஃபோட்டோஸ், அவங்க பேர், அம்மா பேர், அவங்களோட பூர்வீகம் எல்லாரோட பேர் வாங்கி அதில் கணக்கு போட்டு பார்த்துட்டு அவர் அங்கே தான் இருப்பார், நான் இங்கேருந்தே சொல்லுவேன், உங்களுக்கு இது நடந்துகிட்ருக்கு, இது நடந்துகிட்ருக்கு, இவர் இந்த மாதிரி இருக்கார், இந்த மாதிரி இருக்கார், உங்களுக்கு இது நடக்கும் நடக்காது, அதுக்கு எதனா பரிகாரம் பண்ணணுமா, ஐயா லைஃப்பில் இப்போ நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், என் ஹஸ்பண்ட் தனியாக இருக்கார், நான் தனியாக இருக்கேன், என் ஒய்ஃப் என் ஹஸ்பண்ட் வந்து சேரணும் அப்படின்னு ஒரு ஒய்ஃப் வந்து பால் கித்தா போட்டு என்னை பார்க்க சொன்னாங்கன்னா பால் போட்டு பார்த்துட்டு இல்லைம்மா வந்து சேர வேண்டிய அமைப்பு இருக்குது, இப்போதைக்கு கொஞ்சம் சில ப்ராப்ளத்தால் தள்ளி இருக்குது, நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அதில் வேலைப்பாடு பண்ணால் அமல் செஞ்சால் வந்து சேருவாங்கன்னா அந்த அமல் செஞ்சு சேர்த்து வைக்க முடியும். ஸோ ஃபால் வந்து எந்த நாட்டில் இருந்தாலுமே பார்க்கலாம். ஆனால் நான் என்னை பொறுத்த வரையும் வெளிநாட்டில் இருந்தால் மட்டும்தான் ஆன்லைன் மூலிமா பார்த்து சொல்வேன். இல்லை தமிழ்நாடுக்குள்ளே எங்கே இருந்தாலும் என்னை ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக வந்து பேசிட்டாங்கன்னா கொஞ்சம் க்ளியராக வேலை முடிஞ்சிடும். நானும் ஸ்டார்டிங் பீரியடில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலிமா சில பேருக்கு செஞ்சு கொடுத்து பொருளெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். சில என்னதானா சில ஃபோன் என்னால் ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியல, அதாவது ஆளுங்க வந்து தப்பான ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க, இவர் ஃபஸ்ட்டு ஃபோன் பேசி எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பதினாலு வருஷமாக இருக்கேன். இந்த மீடியா உள்ள கொஞ்சம் அதிகமாக போக போக கிளைண்ட் அதிகமாக ஆகும்போது என்ன ஆகுதுன்னா என்னால் வந்து யார் ஃபோனை பிக் பண்ணுறது, யார் ஃபோனை அவாய்ட் பண்ணுறது என்னால் பண்ண முடியல. யாருமே ஆனால் அவாய்ட் பண்ணவே விரும்ப மாட்டேன். சந்தர்ப்ப சூழ்நிலை எடுக்க முடியாத தவிர நான் அவாய்ட் கிடையாது. ஸோ அதை நம்ம மக்களும் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். ஏன்னா இப்போ சில மக்கள் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, எல்லாம் நல்லா பேசுகிறீங்க, எல்லாமே சூப்பராக சொல்கிறீங்க, ஆனால் ஃபோன் மட்டும் எடுக்க மாட்டீங்கன்றாங்க. அவங்களோட ப்ராப்ளம் எனக்கு புரியுது. ஆனால் அவங்க பண்ணுற டைமுக்கு எங்காலுங்க அவைலபிள் இருக்கணும். அவங்க பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா காலைல அஞ்சு மணி, ஆறு மணி, நைட்டு பத்தரை மணி, பன்னெண்டு மணிக்கு. ஒரு மாந்திரிகாரங்கிட்ட பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி எடுப்பாங்க. எல்லாருக்கும் குடும்பம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு காலைல ஒரு பத்து மணிக்கு மேலே பண்ணோம், ஆறு மணிக்குள்ளே கால் பண்ணாங்கன்னா எங்கள் ஆளுங்க ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. அன்டைமில் கால் பண்ணிவிட்டு நேரம் கெட்ட நேரம் கால் பண்ணுறது, அன்டைமில் கால் பண்ணிவிட்டு ஃபோன் எடுக்கல ஃபோன் எடுக்கல எப்படி எடுக்கிறது, இதுதான் விஷயம். ஸோ ஃபாலுன்றது இவ்வளோ இருக்குது.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இப்போது ஜோதிடம்னா என்ன, அருள்வாக்குன்னா என்ன, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபால் அப்படின்னா என்ன, இந்த ஃபால் மூலமாக திருமண பொருத்தம் பார்க்க முடியும், இதை தவிர்த்து வேறு என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியும், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எப்படி இந்த ஃபால் உங்ககிட்ட பார்த்துக்கலாம் அப்படின்னு அருமையாக தெளிவாக ஒரு தகவல் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றிம்மா.